அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு. மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வருகிறது விடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல்கள் என்ன, அது மட்டுமல்லாது சிந்தித்து சிறப்பாக அறிவாற்றலை பயன்படுத்தி உழைத்தால் மிக பெரிய அளவில் வாழ்வில் விடிவு பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அடுக்கடுக்கான பெயர்ச்சிகள் மிக பெரிய அளவில் நன்மையை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய வலுவான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே மீனராசிக்காரர்களுக்கு வாழ்வில் விடிவு பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்களில் நிச்சயமாக உண்டு. ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேச ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார். அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிஷப ராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் ரிஷப ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்ப ராசியில் வீற்றிருக்கிறார். குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். குருவின் அமைப்பில் மாற்றமில்லை. ராகு கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை. ராகு மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் வீற்றிருக்கின்றனர். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார். அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ரிஷபராசியிலும், வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் மிதுன ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு. மட்டுமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது. ஜூன் மாதத்தில் பல நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது. ஜூன் நான்கிற்கு பிறகு ஆளுகின்ற கட்சி ஆட்சி அமைத்தாலும் எதிர்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லிவிடலாம். எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் விடிவல் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது, நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும். சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திடலாம் என்று நினைத்து மாட்டுப்பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ அது விதியோ எது சரியில்லையோ என்று தெரியாது. ஆனால் இதுவரை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம மாட்டுப்பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவேதான் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த தருணத்தில் நாம் எதை எடுத்தாலும் சறுக்கல்களை சந்திக்கிறோமே, வீழ்ச்சியை சந்திக்கிறோமே என்று ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது. அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன. எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும். உதாரணமாக மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இது போன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும், அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது, என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது நீங்கள் செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாக இருந்தாலும் கூட அதில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய ஆசை இருக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் இந்த நாட்டின் மதிப்பும் தான். உதாரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில். ஆனால் அவற்றை நம்ம நாட்டிற்கு மாற்றும் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் மாத வருவாயாக வருகிறது. இதே வளைகுடாவாக உள்ள கத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் ரூபாய் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும். அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தினாராக தான் இருக்கும். ஆனால் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கு மேல் கிடைக்கிறது. எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது.
அதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும். ஏனென்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறத்தாழ சமம் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தற்போது அது எண்பது மடங்குக்கு மேல் சென்றுவிட்டது. இனி வரும் காலங்களிலும் அவை குறையும் என்று எதிர்பார்ப்பதும் கடினம்தான். எனவேதான் இந்த தருணத்தில் உலகளாவிய சந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும். மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். கிரகநிலைகள்ல மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும். விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல், நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு. பெரும்பாலும் செவ்வாய் மங்களகாரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு. சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல், வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும். உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவில் பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு. புதனும் மிதுன ராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வித்யா காரகன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பயல்களை பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார். எனவே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. சந்திர அஷ்டம தினங்கள்ல மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு. சூரியன் பிற்பகுதியில் ரிஷபராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கிறார். சூரியனுக்கு அதிநட்பு ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார். எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவளவில் குறையும். ஆரோக்கிய தொல்லைகளும் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள்ல நல்ல வெற்றி கிட்டுங்க. பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம். இந்த கிரக நிலைகள் ஆட்சி பலம் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற விட்டு விடாதீர்கள், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகுவளவில் சிரமம் குறைகிறது.
ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்திலும் சிறப்பாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார். எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக மூன்றில் சஞ்சரிக்கிறாருங்க. நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிக பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்க முடியாது. எனவே இந்த தருணத்தில் சற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையான பணிகளில் சிறப்பான வெற்றியும், லாபஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப வருமானம் உயர்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. எதை செய்தாலும் அவற்றை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் கையாளக்கூடிய யோகம் வலுவாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை மிக சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதற்கு பிறகு நான்காம் இடத்தில் நுழைகிறாருங்க. சூரியன் நான்காம் இடத்திற்குள் வருவதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில். ஆனால் முற்பகுதியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்தில் வலுவாக நுழைகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளன. எனவே எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய வகையில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து அவற்றின் பலனை அனுபவிக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான திருப்பமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைந்துள்ளது. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் தேதி வரை மூன்றாம் இடத்திலும் அதற்கு பிறகு நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதத்தில் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெறுவதால் நுணுக்கமாக அறிவாற்றலை பயன்படுத்தி சவால் நிறைந்த காரியங்களை கூட சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செய்வதால் தோல்விகளை தவிர்க்கக்கூடிய யோகமும் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. மிகவும் வலுவாக செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனது சொந்த ராசியான மேசராசியில் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது அனைத்திலும் நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையில புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. விரயஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். உத்தியோக ரீதியாக உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சற்று பொறுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரிக்கலாம். அதற்கேற்ற ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். அவசரப்பட வேண்டாம். பொறுமையுடன் அனைத்தையும் கையாண்டால் நல்ல பலன் உண்டு. தொழில் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக உள்ளது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக ஜூன் மாதத்தில் விடிவு பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதம் முடிவதற்குள் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்.